ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் கிரீடகிரியில் எவ்வாறு இறந்த தேசாயின் மகனை பிழைக்க வைத்தார் என்ற அற்புத நிகழ்வை நேற்றைய உரையில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் மகிமைகளை பார்க்க ஆரம்பிப்போம். கிரீடகிரியிலிருந்து ஸ்ரீ ராகவேந்திரர் புறப்படுவதற்கு ஆயத்தமானார். ஊர் மக்கள் எல்லோருமே மன நெகிழ்வோடு ஸ்ரீ ராகவேந்திரருடன் ஊர் எல்லை வரை வந்து அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். தனது யாத்திரையை ஹூப்ளியை நோக்கி தொடர்ந்து கொண்டிருந்த போது காட்டு வழியில் செல்ல வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது. அப்பொழுதெல்லாம் வாகன வசதியாக இருந்தது. எல்லா இடங்களுக்கும் நடந்தேதானே செல்ல வேண்டியிருந்தது. அவ்வாறு காட்டு வழியில் தனது சிஷ்யர்களோடு ஸ்ரீ ராகவேந்திரர் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருடைய சிஷ்யர் ஒருவரை கருநாகம் ஒன்று கடித்து விட்டது. சிஷ்யரோ துடிதுடித்து போனார். உடனே ஸ்ரீ ராகவேந்திரர் கருட மந்திரத்தை ஜபித்தார். சற்றைக்கெல்லாம் சிஷ்யருக்கு விஷம் இறங்கி முன்னை போல சகஜ நிலைக்கு வந்தார். இந்த நிகழ்ச்சி ஒரு சாதாரண நிகழ்ச்சி. ஏனென்றால் இன்றைக்கும் கூட தேள் கடித்து விட்டால் அதை மந்திரத்தின் மூலம் சரிபடுத்தி விடலாம், விஷமும் இறங்கிவிடும். அதே போல சிஷ்யரை பாம்பு கடித்த போதும் ராகவேந்திரர் மந்திரத்தை ஜபித்ததுதான் அவரை குணப்படுத்தியது. மற்றவர்கள் செய்வதையே ஸ்ரீ ராகவேந்திரர் செய்வதால் அது சாதாரணமாக தெரிகின்றது. மந்திரத்தை ஜபிக்காமல் கூட அவரால் எதையும் நிகழ்த்த முடியும். ஆனால் நமது மந்திரங்களுக்கு உள்ள மகத்தான சக்தியை மற்றவர்களுக்கும் உணர்த்தவே ஸ்ரீ ராகவேந்திரர் இதை போல செய்தார். இதோ ஒரு அடுத்த நிகழ்ச்சி, ராகவேந்திரனின் அற்புத நிகழ்ச்சி அது. இதுபோன்று பாம்போடு தொடர்பு கொண்ட வேறொரு நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அற்புதமான இந்த நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். காட்டு வழியாக ஹூப்ளியை நோக்கி சென்று கொண்டிருந்த ஸ்ரீ ராகவேந்திரர் தமது சிஷ்யர்களை பார்த்தார். எல்லோருமே மிகவும் களைப்பாக காணப்பட்டதால் அனைவருக்கும் சிறிது ஓய்வு தேவை என்று எண்ணி சோலையை போன்ற ஒரு இடம் வந்ததும் எல்லோரையும் இளைப்பாறச் சொன்னார். அப்போது ஸ்ரீ ராகவேந்திரர் ஒரு மேடையை போன்ற பகுதியில் அமர்ந்தார். சற்று நேரத்துக்கெல்லாம் அதை பார்த்துவிட்ட காவல்காரன் ஓடோடி வந்தான். ஐயோ, இது சிரம பரிகாரம் செய்து கொள்ளும் இடம் கிடையாது, அதால் தங்கள் வேறு இடத்துக்கு செல்லுங்கள் என்று அந்த காவல்காரன் தன்மையாக சொன்னான். ஏனப்பா, இங்கே அமர்வதில் தவறு எதுவும் இருக்கின்றதா? ஆம், தவறு இருக்கின்றது. ஏனென்றால் இது முகமதியர்கள் இறந்த பின் சவ அடக்கம் செய்யும் பகுதி. அதனால் என்ன, தாங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில்தான் சாவனூர் நவாப்பின் மகனை வெகு சமீபத்தில் அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அப்படியா? ஆமாம். தாங்களோ பிராமணராக இருக்கின்றீர்கள், அதனால் தான் சொல்கின்றேன், தாங்கள் இந்த இடத்தில் அமரலாகாது என்று. நவாப்பின் மகன் எப்படி இறந்தான்? பாம்பு கடித்து இறந்து விட்டான். எப்பொழுது? இன்றைக்கு காலையில்தான். அப்படியா? இந்த கல்லறையை பிரித்தால் நான் நவாப்பின் மகனை பிழைக்க வைக்க முடியும் என்றார். உங்களை பார்த்தால் ஏதோ சுவாமிகளைப் போல இருக்கின்றது, அதனால்தான் கடிந்து பேச நான் எழவில்லை. இறந்து போன ஒருவனை, அதுவும் அடக்கம் செய்த ஒருவனை உயிர் பிழைக்க வைக்கின்றேன் என்று சொல்கின்றீர்களே, இது சாத்தியமா? முதலில் கல்லறையை பிரித்தால்தானே என்று ஸ்ரீ ராகவேந்திரர் சொன்னதும் அந்த தோட்டத்து காவல்காரன் சிறிது நேரம் யோசனை செய்தான். இப்போதுதானே சமீபத்தில் கல்லறை கட்டப்பட்டது, பிரிப்பதும் சுலபம்தானே, பிரிக்கலாமா? ஐயோ, கூடாது கூடாது, இந்த விஷயம் நவாபிற்கு தெரிந்தால் வரும் வருமானமும் போய்விடும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். என்னப்பா யோசனையில் இருக்கின்றாய்? கொஞ்ச நேரம் இருங்கள், இதோ வந்து விடுகின்றேன் என்றவாறு அந்த காவல்காரன் நவாபிடம் ஓடினான். சென்றவன் விஷயத்தை சொன்னான். சொன்னதும் நவாபிற்கு கடும் கோபம் உண்டானது. இருந்தாலும் ஒருவேளை தன் மகன் பிழைத்து விட்டால் என்ற நப்பாசை எழவே கல்லறையை பிரிக்குமாறு காவல்காரனிடம் கூறிவிட்டு தன்னுடன் சில சேவகர்களையும் அழைத்துக் கொண்டு தானும் அந்த இடத்திற்கு வந்தார். தோட்டத்தில் காவல்காரன் கல்லறையை பிரித்தான். நவாபின் மகனை எடுத்தான். வெளியில் படுக்க வைத்தான். ஸ்ரீ ராகவேந்திரர் நவாபின் மகனை பார்த்தார். பின்னர் கண்களை மூடிக்கொண்டு தன்வந்திரி மந்திரத்தை ஜபித்தார். சிறிது நேரத்துக்கெல்லாம் எந்த பாம்பு கடித்து அந்த சிறுவன் இறந்தானோ அதே பாம்பானது அங்கே வந்தது. அந்த கருநாகன் நவாபின் மகனை எந்த இடத்தில் கடித்ததோ அதே இடத்தில் வாயை வைத்து தன்னுடைய கக்கிய விஷத்தை எல்லாம் வெளியில் தன்னுள் ஈர்த்து கொண்டு அந்த கருநாகம் அங்கிருந்து சென்றுவிட்டது. சிறிது நேர இடைவெளிக்கு பின்னால் நவாபின் மகன் சாதாரணமாக எழுவது போல படுத்திருந்த சிறுவன் எழுந்தான். சாவனூர் நவாபிற்கு ஆனந்தம் பிடிகொள்ளவில்லை. மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தார். கூடியிருந்தோரும் அதிசய கடலில் ஆழ்ந்தார்கள். ஸ்ரீ ராகவேந்திரரின் அபூர்வமான மகிமையை கண்ணெதிரில் கண்ட சாவனூர் நவாப் கிருஷ்ணாபூர் என்ற கிராமத்தையே அவருக்கு மானியமாக கொடுத்து மகிழ்ந்தார். இந்த உரையின் ஆரம்பத்தில் ஸ்ரீ ராகவேந்திரன் சிஷ்யர் ஒருவரை பாம்பு கடித்ததையும் அதற்கு அவர் கருட ஜபத்தை அனுஷ்டித்து விஷத்தை இறங்க செய்ததையும் கண்டோம். ஆனால் இப்போது இறந்தவனையே கல்லறையிலிருந்து எடுக்கச் செய்து பிழைக்கச் செய்த நிகழ்ச்சியை பார்க்கின்றோம். ஆனால் இது எப்படி முடியும் என்ற வினா பலருக்கும் எழுவது இயற்கையே. ஸ்ரீ ராகவேந்திரர் இதற்கு முன்பும் இறந்தவர்களை உயிர் பிழைக்கச் செய்திருக்கின்றார். ஆனால் இது எப்படி சாத்தியமாகின்றது என்ற வினா அவர் காலத்தில் வாழ்ந்தவர்களிடையே எழுந்தது. அதிலும் வீரசைவ லிங்காயதர்கள் ராகவேந்திரனின் செயல்கள் எல்லாமே போலியானவை என்று விமர்சிக்க துவங்கினார்கள். ராகவேந்திரர் நிகழ்த்துபவை எல்லாமே நாடகம்தான். அவரைப் போலவே நாமும் நாடகமாடி ராகவேந்திரரின் மீது மூடத்தனமான பக்தி கொண்டோரை எல்லாம் அந்த மாயாவின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். உடனே அதற்கான திட்டத்தையும் தயார் செய்தார்கள். அந்த ருசிகரமான நிகழ்ச்சியை நாம் நாளை உரையில் பார்க்க இருக்கின்றோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.